மாரியம்மன் கோயில் பண்டிகையில நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு அவங்க பாட்டி வச்சிருந்த எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றுறதுக்காக வந்திருக்கோம். நாங்க குடும்பத்தோட காலையிலேயே மாரியம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். நம்ம ரெயின்சிகாவோட பாட்டி கோயில்ல பொங்கல் வச்சு வந்த பக்தர்கள் எல்லாத்துக்குமே கூழ் ஊத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் என் ஒய்ஃப் குழந்தை தலை மேல பொம்மை வச்சு கோயில்ல சாமிக்கு முன்னாடி 3 தடவை சுத்தி வந்தாங்க. 3 தடவை சுத்தி வந்தா பிள்ளைக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் எங்க சார்பா சாமிக்கு பூஜை பண்றதுக்கு எல்லா பொருள்களையும் எடுத்து வச்சாச்சு. அபிஷேக பொருள் எல்லாத்தையுமே பூசாரி கிட்ட கொடுத்துட்டு எங்க சார்பா பூஜை நடத்தணும். சாமிக்கு பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ரெயின்சிகா பாப்பாவை சாமி மடியில வச்சு எடுத்தாங்க. நெக்ஸ்ட் கோயில்லயே கோழி அறுத்து பொங்கல் வச்சாங்க. குடும்பமா சேர்ந்து சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் வந்த பக்தர்கள் எல்லாத்துக்குமே கூழ், மோர், சக்கரை பொங்கல், களி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபோட அம்மா ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. இந்த பெரிய சைஸ் போட்டோ ஃப்ரேம் வெறும் 699 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.